Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய என்று தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா சேரைக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரைக்குளம் இது சிவந்திப்பட்டி பக்கத்தில் தான் இருக்குது. சிவந்திப்பட்டி உங்களுக்கு வந்து சிவந்திப்பட்டி பார்த்திங்கன்னா நம்ம ரெட்டியார்பட்டி அந்த மலை இருக்குது பாருங்கள், அதிலிருந்து பார்த்தா உங்களுக்கு சிவந்திப்பட்டி தெரியும், அவ்வளவு பக்கம். சிவந்திப்பட்டி உங்களுக்கு இந்த ஊர் முடியும் போது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல மண், நல்ல தண்ணி வளமுள்ள ஒரு இடம் சேரைக்குளம். மண்ணை பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வாழையெல்லாம் வச்சுருக்காங்க, நல்லா பயிரிடுவாங்க. பெஸ்ட்டு பிளேஸ், நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். நூற்றி அஞ்சு ஏக்கர் இருக்குங்க இதில். நூற்றி அஞ்சு ஏக்கர், ரெண்டு தார் ரோடு உங்களுக்கு இதுக்கு ஃப்ரண்டேஜ் வருது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காணிச்ச ஒரு தார் ரோடு, இது ஒரு ஃப்ரண்டேஜ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மண் வந்து சிகப்பு மண்ணாக இருக்கிறது பார்க்குறீங்க. அப்படியே நம்ம உள்ளே அப்படியே போகும்போது பேக்கில் வந்து அடுத்தது இன்னொரு தார் ரோடு, பஸ் ரோடு டச் ஆகும். அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா மண் கொஞ்சம் கலர் மாறி கொஞ்சம் வண்டல் டைப்பில் பிளாக் டைப்பில் வரும். ஸோ பாதி செம்மண் பாதி வண்டல் மண் ஒரே லேண்டில் நூற்றி அஞ்சு ஏக்கரில் ஒரு அஞ்சு கிணறு இருக்குங்க. அஞ்சு கிணறு இதில் இருக்குது. அஞ்சு ஃப்ரீ சர்வீஸும் இதில் இருக்குது. ஆக அஞ்சு கிணறுக்கு அஞ்சு ஃப்ரீ சர்வீஸும், இது போக ஒரு நாலு கிணறு தனியாக இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு மொத்தம் இந்த நூற்றி ஐந்து ஏக்கரில் ஒன்பது கிணறு இருக்குதுங்க. ஒன்பது கிணறுல அஞ்சு கிணற்றுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்து E B service வந்து இருக்குது. ஆனால் நாலு கிணறு வந்து சும்மா இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது தண்ணி நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடமாக்கும். அப்படியே கொஞ்சம் கூட நம்ம வந்து இதை இந்த லேண்ட்லேருந்து வடக்கு புறமாக போகும்போது, வடக்கு திசையை நோக்கி போகும்போது உங்களுக்கு தாமிரபரணி ஆறு வந்து அதில் கிராஸ் ஆகும். ஸோ அந்த அதனுடைய நீரோட்டம் வந்து உங்களுக்கு தாமிரபரணி ஆறு ஒன்று கிராஸ் ஆகுது, பெரிய ஆறு ஒன்று கிராஸ் ஆகுது. அது வந்து கருங்குளத்தில் உங்களுக்கு கிராஸ் ஆகுது. கருங்குளத்துக்கு அடுத்தது ஒரு தாமிரபரணியுடைய கிளை ஆறு ஒன்று கிரா கிராஸ் ஆகுது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. E B பாருங்கள், நல்லா ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் இருக்குது.
கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து தாங்க. ஒரு அப்பா மகனுடைய கையெழுத்து மட்டும்தான். அப்பா மகனுடைய கையெழுத்து மட்டும்தான். இப்போ வந்து தற்சமயம் வாழை மற்றும் விவசாயம் பண்ணதுக்கு வந்து இன்னொருத்தங்க கையில் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இப்போ இதை பயிர் செய்துட்டு இருக்காங்க. நல்ல நான்கு புறம் வேலி இருக்குது, கேட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு ரோடுமே உங்களுக்கு பஸ் ரோடு தான். ரெண்டு ரோடுமே உங்களுக்கு பஸ் ரோடு. செம்மண் இருக்கக்கூடிய அந்த பஸ் ரோடு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் பஸ் ரோடு. அதே போல் உங்களுக்கு மறு சைடு வந்து அந்த வண்டல் மண் இருக்கு பாருங்க, அந்த சைடு பஸ் ரோடை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடிக்கு மேல் உங்களுக்கு அந்த இடமும் உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு விழும். ஸோ மொத்தம் உங்களுக்கு ஒம்பது கிணறு இருக்குது. கையெழுத்து ரெண்டே ரெண்டு கையெழுத்து ஈஸியாக முடியும். ஒரு சென்ட்டுக்கு பதினையாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபா கேட்குறாங்க. கொடுக்கலாம். ஏன்னா நல்ல மண், ஒம்பது கிணறு, E B service, விவசாயம் நடந்துட்டு இருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த விலை வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். நாலு பக்கம் கேட்டு போட்டிருக்காங்க, வேலி போட்டிருக்காங்க, கேட்டு போட்டிருக்காங்க, விவசாயம் நடக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடம் நல்ல அருமையான ஒரு நல்ல இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா விலையில கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நல்ல விவசாயம் செய்வதற்கு ஏற்ற நல்ல ஒரு இடம். Okay friends, thank you.